அன்பு நேச உறவுகள் அனைவருக்கும் இனிதான செவ்வாய் பொழுதின் மகிழ்வான மாலை உற்சாக வணக்கம். நேரம் லண்டனில் இன்று 6 மணி 8 நிமிடங்கள், 6ஆம் தேதி ஜனவரி மாதம் 2026 மற்றும் ஒரு செவ்வாய் மாலை நேரலை பொழுதோடு இணைகின்றோம். அந்த வகையில் முதலில் ஆரம்பமாகின்றது ஐரோப்பாவின் முதல் வணக்கம். முதல் சன்ரைஸ் வானொலியின் முதல் குரல் சன்ரைஸ் வானொலியின் செய்திகள் இடம்பெற காத்திருக்கின்றது. அந்த வகையில் திங்களுக்கான செய்திகளுடன் வருகின்றார் நகுலவதி தில்லை தேவன் அவர்கள். தொடர்ந்து இன்று செவ்வாய் பொழுது 6ஆம் தேதிக்கான செய்திகளுடன் வருகின்றார் செல்வி நித்யானந்தன் அவர்கள் நெதர்லாந்திலிருந்து. இருவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கின்றோம். முதலில் வரும் நகுலவதி தில்லைத்தேவன் அவர்களுக்கு அன்பான மாலை வணக்கம். வாருங்கள்.
ஆண்டு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு சன்ரைஸ் செய்தி 248உடன் நகுலவதி தில்லைத்தேவன், லண்டன் டென்மார்க் செய்தி. பிரித்தானியாவில் பிடியின் புதிய வழி டிஜிட்டல் வீதி திட்டமிடப்படுகிறது. அதாவது பேர்ன்ராக் போட்வேய். இது இந்த அலகு நடைபாதையில் வைக்கப்பட்டிருக்கிற பழைய பிடி தொலைபேசி பெட்டிகளை மாற்றும் என்றும் தெரு மையங்களில் டிஜிட்டல் விளம்பரத்துடன் இலவசமாக வைஃபை, இலவச தொலைபேசி அழைப்புகளும் மற்றும் தகவல்களுடன் தொடுதிரையும் வழங்கப்படும் என்று பிடி நிர்வாகம் தெரிவிக்கிறது. மெட் ஆபீஸ், அதாவது காலநிலை அறிக்கை, இன்று முதல் வரும் புதன்கிழமை மற்றும் அதிகமான மறை பாகைகளில் 7-8 பாகைக்கு மேலாக செல்லும் என்றும் அதிக பனிப்பொழிவை 119 இடங்களில் அதாவது செம்மஞ்சள் எச்சரிக்கை பலகைகள் நிறுத்தப்பட்டு இருப்பதாகவும் காலநிலை அவதானிகள் தெரிவிக்கிறார்கள். சுமார் 4-5 சென்டிமீட்டர் பனி படரலாம் என்றும், அதாவது படரும் என்றும் நிலங்களில், இதனால் போக்குவரத்துகள் பாதிக்கப்படலாம். போக்குவரத்து வாகனங்களை செலுத்துவோர் கவனமாக செலுத்த வேண்டும் என்றும் வீதிகளில் வழுக்கும் தன்மை இருப்பதால் கவனமாக இருக்கும்படியும் மெட் ஆபீஸ் தெரிவிக்கின்றது. 8/1/26 முதல் இங்கிலாந்தில் வரும் புதிய சட்டமாக இங்கிலாந்துக்குள் நுழைபவர்கள் இந்த வேலை காரணமாக இங்கு வருபவர்கள் B2 என்னும் ஆங்கில வகுப்பின் தரத்தை அவர்கள் ஆங்கிலம் தெரிந்திருக்க வேண்டும் என்பது கட்டாயமாகப்படுகிறது. இதனால் இங்கு வருபவர்கள் ஆங்கில மொழியில் பரீட்சைகள் செய்திருந்தால் அவர்களுக்கு இது தேவையில்லை என்றும் மற்றவர்களுக்கு இந்த ஆங்கில புலமை இருக்க வேண்டும் என்றும் அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. மேலும் வெளிநாட்டில் இருந்து புலம்பெயர்ந்து இங்கிலாந்துக்கு வருபவர்கள் சாதனை ஆண்டாக 2025ஆம் ஆண்டு புகழ் பெறுகிறது. அதாவது 41,472 பேர் இங்கிலாந்துக்குள் வந்திருப்பதாக அரசாங்கம் தெரிவிக்கிறது. அயர்லாந்தில் கட்டாயமாக்கப்படும் புதிய சட்டம், 16 வயதுக்கு கீழ்ப்பட்டவர்கள் சமூக வலைத்தளத்தை பயன்படுத்த முடியாது என்று 26 முதல் இந்த சட்டம் அமுலாக்கப்படுகிறது. லிவர்பூல் ஜான் லெலான் விமான நிலையத்தின் ஓடு பாதையில் பனி படர்ந்து அதிக மூடி இருப்பதனால் இன்று முதல் காலையிலிருந்து இந்த விமான நிலையத்தின் ஓடு பாதைகள் மூடப்பட்டிருக்கின்றன. விமானத்தின் ஓடுபாதைகளில் பனிக்கட்டி காரணமாக ஓடுபாதைகள் மூடப்பட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதென்றும் இதனால் விமானங்கள் தாமதமாக வந்ததும் என்றும் பல பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக விமான நிலையம் தெரிவிக்கின்றது. லிவர்பூலில் பல பாடசாலைகள் பனி காரணமாக தற்காலிகமாக மூடப்பட்டிருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. டென்மார்க் செய்தி. டென்மார்க் முழுவதும் அதிகமான பனிப்பொழிவை காண்கின்றது. அத்துடன் மறை 6-7 காலநிலையாக கடுங்குளிராக இருக்கிறதுனால் வாகனம் செலுத்தும் வாகன ஓட்டிகள் கவனமாக வாகனத்தை ஓட்டும்படியும் அங்குள்ள காலநிலை அவதானிகள் தெரிவிக்கிறார்கள். தலைநகர் கொப்பன்ஹாகனில் 26ஆம் ஆண்டு புது வருட இரவை இது ஒரு புதுவ பழக்கமான பிரகாசமாக இரவாக வந்ததாகவும் அந்த அமாலியன்போ மாளிகையின் வெளியே கடும் குளிர் நிலவிய போதும் டென்மார்க் அரச குடும்பத்தினர் அதனை புத்தாண்டை வெகு சிறப்பாக கொண்டாடினார். இந்த விருந்து விழாவை கொண்டாடிய போது அரவணைப்பும் வரலாற்றும் தங்கமுலாம் பூசிய பொருட்களை வைத்து அங்கு அழகாக காட்சி அளிக்கப்பட்டது. இது ஒரு அரச விழாவாகும். இந்த இரவுக்கு ஒரு சிறப்பு மந்திரம் இருப்ப உண்டு என்றும் பழமையான மரபுகள் உயர் பேசன் இது புதியது என்று உலகுக்கு வாழ்த்தினை தெரிவித்திருக்கிறார்கள். டென்மார்க்கின் டிஜிட்டல் சேவை அதிகரித்துள்ளதனால் இங்கு சிகப்பு அஞ்சல் பெட்டிகள், அதாவது தபால் சிகப்பு பெட்டிகள் எல்லாம் இப்போது அருங்காட்சியகத்திலும் முக்கியமான இடங்களிலும் வைக்கப்பட்டு இருக்கிறது. டென்மார்க் அரசர் சென்ற ஆண்டு 25ஆம் ஆண்டை திரும்பி பார்க்கின்றார். இதன்படி மன்னர் தனது சாம்ராஜ்யத்தை பாதுகாக்கிறார் என்றும் ராணி உலகம் முழுவதும் பயணம் செய்கிறார் என்றும் ஒரு வாரிசு பறக்கிறார் என்றும் 25ஆம் ஆண்டில் டெனிஸ் அரச குடும்பத்திற்கான அனைத்து முக்கியங்களும் குறிப்பிடப்பட்டு இருக்கிறது. கிரீன்லாந்தை கைப்பற்றுவது, அதாவது அச்சுறுத்தலை நிறுத்த வேண்டும் என்று அமெரிக்க பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்புக்கு டென்மார்க் பிரசிடென்ட், அதாவது பிரதமர் மேட்டா பிரஸ்டித்தன் அவர்கள் கடுமையான எச்சரிக்கையை தெரிவித்திருக்கிறார். டென்மார்க்கின் ராஜ்யத்தின் 3 நாடுகளில் எதனையும் இணைக்க அமெரிக்காவுக்கு உரிமை இல்லை என்றும் அவர் கடுமையாக எச்சரித்திருக்கிறார். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பு, மிக்க நன்றி, நன்றி, வணக்கம். அவர் நகுலவதி தில்லைத்தேவன் அவர்கள் மற்றும் லண்டன் செய்திகளுடன் இணைந்திருந்தார்.
பொருட்சொல்
மிக்க நன்றி, வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இன்றைய நாளுக்கான செய்திகளுடன் வருகின்றார் செல்வி நித்யானந்தன் அவர்கள். இனிய வணக்கம், வாருங்கள். இனிய வணக்கம், வாங்கோ செல்வி நித்யானந்தன்.
செய்திக்காக இணையவள செய்தி தொகுப்புடன் நெதர்லாந்தில் இருந்து செல்வி நித்யானந்தன். வெண்ணப்புலம் மாரவில பகுதியில் சட்டவிரோதமாக மதுபானம் அருந்தியதாக சந்தேகிக்கப்படும் ஐவர் உயிரிழந்துள்ளதாக நகர காவலர் தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களில் 3 பேரின் சடலங்கள் வைக்கல பகுதியில் மீட்கப்பட்டுள்ளன. மேலும் இருவர் மாரவில ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்திருப்பதாக தெரிய வந்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பான வழக்கிலிருந்து சட்டமா அதிபர் திணைக்களத்தின் 2 உயர் அதிகாரிகள் விலக தீர்மானித்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. 2023ஆம் ஆண்டு மனைவியின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக பிரித்தானியாவுக்கு தனிப்பட்ட விஜயம் மேற்கொண்ட போது பொதுமக்களின் வரிப்பணமான 169 லட்சம் ரூபாவை தவறாக செலவிடப்பட்டதாக ரணில் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது.
அரிசி உற்பத்தியில் சீனாவை பின்னுக்கு தள்ளி உலகிலேயே மிகப்பெரிய நாடாக இந்தியா உருவெடுத்திருக்கின்றது என மத்திய வேளாண்மை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் தெரிவித்துள்ளார். புதுடெல்லியில் நடந்த நிகழ்ச்சியொன்றில் பங்கேற்ற பாரதிய ஜனதா மூத்த தலைவரும் மத்திய வேளாண்மை அமைச்சருமான சிவராஜ் சிங் சௌகான் இந்திய வேளாண்மை ஆராய்ச்சி கவுன்சிலால் உருவாக்கப்பட்ட 25 பயிர்களில் 184 மேம்படுத்தப்பட்ட விதை ரகங்களை அறிமுகம் செய்து வைத்துள்ளார். தென்னிந்திய இசையமைப்பாளர் AR ரகுமானின் பெயரில் கனடாவில் தெரு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. கனடாவில் இந்திய வம்சாவளியினர் அதிகம் வாழும் பகுதிகளில் 2 இந்திய பிரபலங்களின் பெயர்கள் 2 தெருக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அமெரிக்காவில் கைது செய்யப்பட்ட பதவி விலக செய்யப்பட்ட வெனிசுலாவின் முன்னாள் தலைவர் நிக்கோலா மதுரோ தனக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை நீதிமன்ற விசாரணையின் போது நிராகரித்துள்ளார். மதுராவுக்கு எதிராக சுமத்தப்பட்ட 4 குற்றச்சாட்டுகள் தொடர்பிலும் இன்று அமெரிக்க நீதிமன்றத்தில் தாம் குற்றமற்றவர் என மறுப்பு தெரிவித்துள்ளார். அமெரிக்க துணை ஜனாதிபதி JD வான்சின் வீட்டில் நடந்த தாக்குதலுக்கு பின்னர் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அமெரிக்க துணை ஜனாதிபதியாக JD வான்ஸ் இருக்கின்றார். இவரது ஒகியோ வீடு மீது மர்ம நபர் ஒருவர் சரமாரியாக தாக்குதல் நடத்தியுள்ளார். சம்பவம் நடந்தபோது வான்ஸ் குடும்பத்தினர் வீட்டில் இல்லை. இந்த செயல் JD வான்ஸ் அல்லது அவரது குடும்பத்தினருக்கு எதிரான இலக்கு தாக்குதலா என்பது புலனாய்வு அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். அபுதாபியில் நடந்த கார் விபத்தில் கேரளாவைச் சேர்ந்த குடும்பத்தினர் 4 பேர் உயிரிழந்துள்ளனர். கேரளா மாநிலம் மலப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த அப்துல் லத்தீப் என்பவர் தன்னுடைய மனைவி குழந்தைகளுடன் துபாயில் தங்கி பணிபுரிந்து வந்துள்ளார். இந்த நிலையில் அபுதாபியில் நடைபெற்ற நிகழ்ச்சியொன்றில் பங்கேற்றுவிட்டு தங்களுடைய சிற்றுந்தில் வீடு திரும்பியிருந்தார். அப்போது அபுதாபி துபாய் சாலையில் அப்துல் லத்தீப் சிற்றுந்து வந்து கொண்டிருந்த போது ஷகாமம் என்ற இடத்துக்கு அருகில் அவர்களது சிற்றுண்டி விபத்தில் சிக்கியுள்ளது. ஜப்பானில் கிமோனோ மாகாணத்தில் 6.2 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் பதிவாகி உள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஜப்பான் நேரப்படி செவ்வாய்க்கிழமை இன்றைய தினம் 10:18 மணிக்கு இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த நிலநடுக்கம் தீவிர அளவுகோலில் 5ஆம் நிலை கொண்ட வலுவான நிலநடுக்கம் என அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. வெனிசுலாவை அமெரிக்கா நிர்வகிக்க இருப்பதாக வெளியான அறிவிப்புக்கு எதிராக 5 இலத்தீன் அமெரிக்க நாடுகளும் ஸ்பெயினும் எச்சரிக்கை விடுத்துள்ளன. வெனிசுலா தலைநகருக்குள் புகுந்து ஜனாதிபதி மதுரோ மற்றும் அவரது மனைவியை வலுக்கட்டாயமாக கைது செய்துள்ள நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வாஷிங்டன் நிர்வாகம் அந்த நாட்டை கட்டுப்படுத்தும் என்றும் அதன் எண்ணெய் வளத்தை பயன்படுத்திக் கொள்ளும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
2027ஆம் ஆண்டிலும் பிரித்தானியாவின் பிரதமராக தான் தான் இருப்பேன் என பிரித்தானிய பிரதமராக கெய்ர் ஸ்டார்மர் உறுதிப்படுத்திக் கொண்டுள்ளார். கன்சர்வேட்டிவ் கட்சியின் தங்கள் அமைச்சர்கள் தொடர்ந்து பணி நீக்கம் செய்வதும் மாற்றுவதுமாக இருந்தார்கள். சுவிட்சர்லாந்தில் உள்ள மதுபான விடுதியொன்றில் நிகழ்ந்த தீ விபத்து நாட்டையே உலுக்கியுள்ள நிலையில் அந்த துயர சம்பவத்தில் உயிரிழந்துள்ளதாக நடத்தப்படும் நினைவேந்தல் நிகழ்ச்சியில் சுவிட்சர்லாந்துக்கு செல்கின்ற பிரான்ஸ் ஜனாதிபதி மக்ரோன் அவர்கள். ஜெர்மனியில் 2025ஆம் ஆண்டில் புகலிட கோரிக்கை எண்ணிக்கை பாதியாக குறைந்துள்ளது. 2023ஆம் ஆண்டில் புகலிட கோரிக்கையாளர்களின் எண்ணிக்கை 329.120 ஆகவும் 2024ஆம் ஆண்டில் புகலிட கோரிக்கை எண்ணிக்கை 229.751 ஆகவும் குறைந்திருப்பதாக தெரிய வந்துள்ளது. தொடர்வது விளையாட்டு செய்திகள். ரூபன் அமோரிம் மான்செஸ்டர் யுனைடெட் கால்பந்து அணியில் இருந்து பதவி நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக தெரிய வந்துள்ளது. யுனைடெட் கால்பந்து அணியின் நிர்வாகத்துடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் காரணமாக மான்செஸ்டர் யுனைடெட் கால்பந்து அணியின் தலைமை பயிற்சியாளர் பதவியில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார். உற்சாகமான இரவு வணக்கம். சன்ரைஸ் செய்திக்காக இணையவள செய்தி தொகுப்புடன் நெதர்லாந்தில் இருந்து.
என்னாச்சு? செய்தி முழுமை பெறவில்லை என்று நினைக்கிறேன். நன்றி வணக்கத்தை காணோம். அடுத்த செய்தி ஜம்ப் பண்ணியது. செல்வி அந்த பக்கமாக கிட்டத்தட்ட நிறைவு வந்தது. ஆனால் நிறைவு பகுதியை காணோம். என்னாச்சு என்று கேட்டபடி நிறைவுக்கு வருகின்றது இன்றைய நாளுக்கான சன்ரைஸின் செய்திகள். நேற்று 5ஆம் தேதிக்கான செய்திகளுடன் நகுலவதி தில்லைத்தவன் அவர்களும் மற்றும் இன்று 6ஆம் தேதி ஜனவரி மாதத்துக்கான செய்திகளுடன் செல்வி நித்யானந்தன் அவர்களும் இணைந்திருந்த நேரமாக அமையப்பெற்றிருந்தது. இரண்டு செய்தி வாசிப்பாளர்களுக்கும் எங்களது நன்றியும் வாழ்த்துக்களையும் கூறியபடியே மீண்டும் மற்றொரு செய்திகளுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.